பாப்பா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஆ, சாப்பாடா? சரி, சரி. இப்போ மத்தியானத்துக்கு சாப்பிட்டீங்களா? ஆ, தெலுங்கா? சரி, சரி, சரி. பாப்பா யார்? உங்க பாப்பாவா? ஹாஸ்பிட்டல் வந்துருக்கீங்களா? ஆ. ஆ, கண்ணாடியா? ஆ. யார், உங்க பாப்பாவா? நீங்க எங்க இருக்கீங்க? இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆஹா, பாலா? சரி, சரி, சரி. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? ஊர் எது? கும்மிடிப்பூண்டியா? சரி, சரி. ஆ, காசு வச்சுங்க. ஆ, வாங்கி சாப்பிடுங்க. ஆ, சாப்பிட்டேன்னு சொல்றீங்களே, சாப்பாடு இருக்கு என்கிட்ட, அதனால தான் கேட்டேன். சரி, சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல, அந்த காசு வச்சு வாங்கி சாப்பிடுங்க. ஆ, சரி. வேற யார் இருக்கா உங்க கூட? ஹஸ்பண்ட் இல்லையா உங்களுக்கு? வீட்டுக்காரர் இல்லையா? ஹஸ்பண்டு அவருங்க? ஆ ஆ ஆ, எடுக்க போயிருக்காருங்க பாட்டில்ஸ் எல்லாம் இது பண்ணி. சரி, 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 பார்த்துங்க, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் பாப்பா. பாய், பாய், பாய். ஆ, என்னாச்சு உங்களுக்கு? ஜுரமா என்னது? இல்லை, உடம்புக்கு என்னன்னு கேட்குறேன். வாந்தி வருதா? என்ன ஜூஸு? லெமன் ஜூஸா? லெமன் ஜூஸ் மட்டும் வேணுமா? ஆ, லெமன் ஜூஸ் இருக்கா? லெமன் ஜூஸ் இருக்கா? எந்திரிச்சு குடிங்க. ஆ, இன்னொன்று வேணுமா? போதுமா? சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா? என்னாச்சு உடம்பு, ஜுரமா?
சாப்பிட்டீங்களா? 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 சாப்பாடு கொடுக்கவா? ஆ, பிரியாணியில் பிரிஞ்சி, பிரிஞ்சி சாதம். ஆ, இந்தாங்க சாப்பாடு. ஆ ஆ. பாட்டி, சாப்பாடு மட்டும்தான் கொடுத்தேன், பிரியாணியா பிரியாணியான்னு கேட்டாங்க. அவங்க பாட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. குழம்பு இருக்குது, அந்த சாப்பாடு பிரிஞ்சி சாதம் இருக்குது, அதையும் வாங்காமல் போயிட்டே இருக்காங்க. பாட்டி, சாப்பாடு இருக்கணுமா? ஆ. இங்கே நிற்கிறீங்களா? எத்தனை வரேன் காசு. இங்கே நில்லுங்க, எங்கே போயிடாதீங்க, அப்புறம் நான் தேடுற மாதிரி இருக்கும். எங்கேயும் போயிடாதீங்க, இங்கே நில்லுங்க, நான் எடுத்துன்னு வரேன். போயிட்டு வரேன் பாட்டி. ஆ ஆ, உங்கள் ஆசீர்வாதம் தான் தேவை. இப்போ அந்த பாட்டியை பார்த்துருப்பீங்க, என்னை வந்து மனசார ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க ப்ளஸ் பண்ணது வந்து சும்மா வாய் வார்த்தையாக இல்லை, மனசார வந்து ப்ளஸ் பண்ணாங்க. அதை என்னால் வந்து உணர முடிஞ்சுது. பாட்டி, செருப்பு இருக்கா உங்ககிட்ட? செருப்புலாம் இருக்கா? செருப்பு, செருப்பு, காலில் போடுறது செருப்பு. சைஸ், சைஸ் என்ன நம்பரு? செருப்பு சைஸா? போட மாட்டீங்களா? பிரிஞ்சி சாதம், பிரிஞ்சி, பிரிஞ்சி, பிரிஞ்சி சாப்பிட மாட்டீங்களா? வேற என்ன சாப்பிடுவீங்க? தோசையா? காலையில் சாப்பிடலையா? ஆ, தோசை இருக்கு. தோசை முடிஞ்சா? பரோட்டா தான் இருக்கான். தோசை காலி ஆயிடுச்சான். தோசை வந்து எந்த கடையிலுமே கேட்டாலும் இல்லைன்றாங்க. நான் காசு கொடுத்துட்டு வந்தேன், அந்த காசுல வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆ, சாப்பிட்டீங்களா? ஆ ஆ, சாப்பிட்டீங்களா?
எங்கேயோ பொருள் கேட்குது.
ஆ.
உங்களுக்கு எப்படி வியாபாரம்? ரிக்ஷாலாம் யூஸ் பண்ணுறது இல்லையே யாருமே?
பக்கத்துல கடை சவாரி.
கடை சவாரி போவீங்களா?
இல்லை வந்து 50 ரூபாய் கேட்டாக்கா அவங்க 20 ரூபாய்க்கு போவாங்க.
20 ரூபாய்க்கு? ஆமாம் ஆமாம். காசு வச்சுக்கோங்க.
எனக்கு வந்து மதுரையை தாண்டி எனக்கு ஊர்.
ஓ, அங்கே போவீங்களா? போகிறதில்ல.
45 வருஷம் ஆயிடுச்சு.
இது ரிக்ஷாவில் தான் தூங்கிட்டு இருப்பீங்க?
எல்லாம் வீடே தான்.
எல்லாம் வீடே தான், ரிக்ஷா தான். சரி சாப்பிடுங்க, சாப்பிடல நீங்களா சாப்பிடுங்க. சரி, நான் போயிட்டு வரேன். பாட்டி சாப்பிட்டீங்களா? பாட்டி சாப்பாடு இருக்கு வேணுமா? சாப்பாடு சாப்பாடு இருக்கு வேணுமான்னு கேட்டேன். சாப்பாடு இருக்கு வேணுமா?
கொடுங்க.
போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு இருக்கீங்க? எங்கே போயிட்டு இருக்கீங்க?
இங்கே உட்காந்துக்கலாம்.
உட்காரலான்னு போறீங்களா?
இங்கெல்லாம் உட்காந்து.
இங்கே தான் உட்காந்துருப்பீங்களா? சரி, நான் வந்தால் உங்களுக்கு சாப்பாடு ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு வந்தால் சாப்பாடு இது காசு கொடுக்குறேன், சரிங்களா? போயிட்டு வரேன். சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, இதை காசு வாங்கிக்கோங்க. எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க? காலையிலேருந்து சாப்பிடலையா இன்னும்? இப்போதான் சாப்பிட்றீங்களா? ஆ. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? कौन सा गाँव से आती हूँ? उड़ीसा है क्या? उड़ीसा से इधर आई? ठीक है, ठीक है, ठीक है।
माँ बाप कोई नहीं ना, इसलिए मंदिर मंदिर घूम के बैठ के वो खाना पीना खा के।
ஐயா போயிட்டு. இவர் வந்து ஒடிசாலேருந்து வந்திருக்காராம். ஸோ ஒடிசால வந்து இவருக்குன்னு யாருமே கிடையாதாம். காலையிலேருந்து சாப்பிடல. ஸோ இப்போ நீங்கள் கொடுத்த சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொன்னார். ஸோ கேட்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. தாத்தா, தாத்தா, சாப்பாடு வேணுமா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. எங்கே போயிட்டு இருக்கீங்க? தண்ணியா?
ஐயா, அங்க ரோடு மூளை கடை போகல.
ஆ, போவோம் போவோம் போவோம். ம்.
Thank you.
எங்கே போயிட்டு இருக்கீங்க? சர்ச்சுக்கா?
ஆ, காசு வச்சுங்க. குடிங்க குடிங்க. ஆ, இன்னொரு பாட்டில் வேணுமா எப்படி? ஆ, சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன். சாப்பாடு வந்து வேணாம், இப்போ தான் சாப்பிட்டேன்னாரு. ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் குடிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டாரு. இங்கே ஒரு தாத்தா தூங்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம் சாப்பாடு வேணுமான்னு. அதான் சாப்பாடு வேணுமா? சாப்பாடு கொடுக்குவா? காசு வச்சு. சரி, போயிட்டு வரேன். சாப்பிடலையா இன்னும்? ஆ, என்னாச்சு, கை உடஞ்சிச்சா?
கட்டு கட்டினேன், புத்தூரில் கட்டு கட்டினேன்.
ஆ.
அவுத்து போட்டு அவுத்துட்டேன்.
ஆ, திரும்ப கட்டிக்க வேண்டியதானே, ரொம்ப வீங்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? ஆ, எப்படி உடஞ்சது?
திடீர் மருந்து இந்த கொத்தனார் இருந்தாங்க.
கொத்தனார் விழுந்துட்டீங்களா? இப்போ அது சரி பண்ணாதான் வேலை ஏதாவது செய்ய முடியும்.
பரவாயில்ல.
ஆ, ரொம்ப அடி பயங்கரமாக இருக்குது.
ரொம்ப மோசமாக இருந்துச்சு அது இருந்தா.
ஆ.
பரவாயில்ல.
சரி பார்த்துங்க, சாப்பிடுங்க. ஆ, போயிட்டு வரேன். ஆ, கொத்தனார் வேலை பண்ணுறாராம், மேலே இருந்து எங்கேயோ கீழே விழுந்துட்டு இருக்காரு. கை வந்து அப்படி வீங்கிட்டு இருக்குது.